இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அதாவது கார்த்தியை நம்மளே இப்போ செம்ம தூக்கிட்டு போய் தீபா பக்கத்தில் நிப்பாட்டி வச்சிருவோமா அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கீதாவும் கார்த்தி பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரம் நான் எப்படியாவது கண்டுபிடிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. துங்கானா யாருங்க அப்படின்ற மாதிரி கேட்க கீதா வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகி ஒரு மாதிரி மிரட்சியில் பெட்டில் வந்துட்டு உட்காடுறாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, நான் ஒரு மிருகத்தை கொன்னேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அவனோட வந்துட்டு அண்ணன் தான் என்னை கொல்றதுக்காண்டி தான் வந்திருக்கான்னு நினைக்க. ஆமாம் இந்த பேர் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹாஸ்பிட்டலில் தீபாவை தூக்க வந்தது அவன் தான்ற மாதிரி கேள்விப்பட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டு கீதா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. அப்போ அவன் கடத்திட்டானா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை அதுக்குள்ளே வேற யாரோ வந்துட்டு தீபாவை கூப்பிட்டு போயிட்டாங்க, எப்படியாவது தீபாவை திருப்பி காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சார் என்னால் தான் வந்துட்டு உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, பேசாமல் நான் போய் அந்த துங்கா கிட்ட சரணடைஞ்சிடுறேன், அப்போ தான் அவங்க தீபாவை ஒன்றும் பண்ண மாட்டாங்க, தேட மாட்டாங்க, எனக்காண்டி எதுக்கு சார் நீங்கள் கஷ்டப்படணும், நானே வந்துட்டு அவங்ககிட்ட போயிடுறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. சும்மா இருங்க, நீங்கள் என் அம்மாவோட உயிரை காப்பாற்றினவங்க, இப்போ என் அம்மா உயிரோட இருக்காங்கன்னா அது காரணமே நீங்கள் தான், நான் உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன், தீபாவை நான் கண்டுபிடிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல கீதா வந்துட்டு சரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. கார்த்தி வந்துட்டு தாலியை லாக்கரை திறந்து அதுக்குள்ளே வச்சுட்டு அவர் பாட்டுக்கு வெளியில் போயிடுறாரு. அடுத்த சைடு வந்துட்டு அந்த நர்ஸை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டாங்களே அந்த அக்காட்ட போயிட்டு நீங்கள் வந்துட்டு தீபா பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரியுமா, நீங்கள் தானே அங்கே கொண்டு வந்து சேர்த்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி கேட்க, நான் தான் அவங்கள பார்த்துக்கிட்ட நர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் பார்க்குறப்ப நீங்கள் இல்லையே அப்படின்றாங்க. நீங்கள் பார்க்குறப்ப இல்லை, நான் அதுக்கடுத்து நான் தான் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் தீபாக்கு வந்து ஆபத்தை பற்றி சொல்கிறாங்க. இப்போ என்கிட்ட தான் இருக்காங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட சேர்க்கணும், அவங்கள பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, ஐயோ அவங்க ஹஸ்பண்டு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு என்கிட்ட வந்து விசாரிச்சாங்க, நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டேன்னு சொன்னது உடனே அங்கே போனாங்க, அதுக்கடுத்து அங்கே இருந்து யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு என்கிட்ட வந்து கேட்டார், எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவர் பேர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கார்த்தி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ ச்சே மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லையே நான் வாங்கி வைக்கல அப்படின்றாங்க. என் நம்பரை கொடுத்துட்டு போகிறேன், அடுத்து வந்தாங்கன்னா என் நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு அவங்க இன்னொரு ஃப்ரெண்டு இருக்காங்களே நர்ஸ், அவங்களுக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ச்சே நான் தான் வந்துட்டு தீபாவோட ஹஸ்பண்ட்னு தெரியாமல் ரூடாக பேசி அமுச்சு விட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் அவர்கிட்ட கொஞ்சம் ரூடாக தான் பேசினேன், ச்சே ஈஸியாக வந்துட்டு தீபா அவங்கள ஒப்படைச்சிருக்கலாம், நம்மளே வந்துட்டு இப்படி வந்த இடத்தெல்லாம் முட்டுக்கட்டு போட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி விடு ஏதாவது வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் போய்கிட்டு இருக்காங்க சக்தி. அப்போ வந்துட்டு இப்படி பண்ணிட்டோமே, பேசாமல் அவங்க ஹஸ்பண்ட்டை கொடுத்துருந்தா நேத்தோட வேலை முடிஞ்சிருக்கும், இப்படி நம்மளே அவரை திட்டி அமுச்சு விட்டோமே, பேசாமல் விசாரிச்சிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே போகும்போது எஃப்எம் ஒரு சவுண்டு கேட்க, எஃப்எம் பார்த்தது சக்திக்கு ஒரு ஐடியா வருது. ஸ்ருதி எஃப்எம் இங்கே தானே இருக்க போகிற வழியில், அண்ணா அங்கே நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எஃப்எம் கிட்ட போயிட்டு அங்கே இருக்கிற எம்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்கிட்ட தீபான்னு ஒரு சிங்கர் ப்ராப்ளத்தால் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இது நீங்கள் பண்ணுறது மூலயமா அந்த பொண்ணை வந்துட்டு காப்பாற்றின மாதிரியும் இருக்கும், ஒரு நல்ல சிங்கருக்கு வாழ்க்கை கிடைச்ச மாதிரியும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஃப்எம்ல பேசுவாங்களே அவங்கள கூப்பிட்டு இவங்க பொண்ணு சொல்கிற டீட்டெயிலை போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவனு வந்துட்டு இவங்க பேர் தீபா, இவங்க பாடுற பாட்டை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்துட்டு போட்டு விடுறாங்க. நாயகனே நாயகனே அந்த சாங் போட்டு விட, அதுக்கடுத்து அந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க மலையிலேருந்து கீழே விழுந்து சுயநலம் இல்லாமல் இருக்காங்க, இந்த ஸ்ருதி எஃப்எம்க்கு வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அட்ரஸ்லாம் வந்துட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததுமே இந்த இதை வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நாங்கள் போட்டுகிட்டே இருக்கோமா, நீ எதுக்கு கவலைப்படாத, கண்டிப்பாக இந்த பொண்ணை உங்கள் ஃபேமிலி கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எம்டியும் வந்துட்டு சொல்கிறாங்க. அதே நிம்மதியோட வந்துட்டு சக்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து கார்த்தியும் சரவணனும் மீட் பண்ணிக்கிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. பார்த்தா சரவணனை வேற ஆளாக வந்துட்டு மாற்றிட்டாங்க, இவருக்கு பதில் இவர் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டரை பார்த்து விசாரிச்சா ஏதாவது தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அட்ரஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டு டாக்டரை பார்க்க தான் போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற வாட்ச்மேன் சொல்லிடுறாங்க, டாக்டர் வந்துட்டு பெங்களூர் போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடுங்க, நாளைக்கு தான் வருவாங்கன்னு சொல்லிட்டாங்களே, ஒரு நாள் தானே, நீங்கள் சொல்கிற மாதிரி அவர்கிட்ட இருந்து ஏதாவது நம்ம குழு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் பார்லருக்கு வந்துட்டு குடிக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே போயிட்டு ரெண்டு பேரும் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா. அதே ஜூஸ் கடைக்கு தான் வந்துட்டு நம்ம சக்தியும் வந்திருக்காங்க. சக்தி வந்துட்டு ஒரு என்ட்ரன்ஸில் உட்காந்துட்டாங்க. இவங்க ஒரு 2 டேபிள் தள்ளி வந்துட்டு உட்காந்துருக்காங்க. சக்தி இப்படி ஜூஸ் குடிச்சிட்டே திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம கார்த்தி உட்காந்துட்டு இருக்காங்க. ஐயோ சக்தி பார்த்துருங்க பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்துட்டு அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கோம். விட்டால் நம்மளே வந்து சக்தி தலையை திருப்பிடுவோம் போல, அந்த மாதிரி எக்ஸைட்டிங்காக இருக்குது. பார்த்தா பார்ப்பாங்களா இல்லைன்னு தெரியல. அதோட பார்த்தீங்கன்னா.